கிராமத்தில் இருந்து நகரங்களை நோக்கி நகரும் பெண்கள். ஏன் நகரங்களை நோக்கி பெண்கள் நகர்றோம்? வேலைக்காக, திருமணத்திற்காக என்று பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் சரி, தமிழ்நாட்டின் கிராமங்களை சேர்ந்த பெண்கள் கூட வேலைவாய்ப்புக்காக நகரங்களுக்கு இடம்பெறும் சூழல் ஏற்படுகிறது. நீங்கள் முக்கியமாக பாருங்க, பெண்களோட பாதுகாப்பு இதில் என்ன இதாகும் பாருங்கள். பெருநகரங்களில் எவ்வளோ குற்றங்கள் நடக்குது. அவ்வளோ குற்றங்களுக்கும் காவல்துறையுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய பணிச்சுமை காரணமாக குற்றங்களை தடுக்கக்கூடிய வேலைகளை அவங்க இயங்கிறது கடினம். குற்றம் நடந்ததுக்கு தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியினுடைய தலைப்பு நகரங்களை நோக்கி நகரும் பெண்கள், கிராமத்தில் இருந்து நகரங்களை நோக்கி நகரும் பெண்கள். ஏன் நகரங்களை நோக்கி பெண்கள் நகர்றோம்? வேலைக்காக, திருமணத்திற்காக என்று பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இரு வசிப்பிடம் என்பது பெண்களுக்கு எப்போதும் ஒரு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. ஒன்று திருமணத்தின் வாயிலாக பெரும்பான்மையாக அமைவது முற்காலங்கள். இப்போது வேலைக்காக கூட கிராமங்கள்லேருந்து நகரத்துக்கு அந்த பெண்கள் வர்றாங்க. இப்படி வேலைக்காக கிராமங்கள்லேருந்து பெண்கள் நகரத்துக்கு வரும்போது நகரங்களில் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படுகிறது, ஏன் இவர்கள் அந்த நகரங்களை நோக்கி நகர வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கியமான விடயமாக நாம் பார்க்கிறோம். சரி, நகரத்திலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பெண்ணை நகரத்துக்கு நகரத்துக்கு முன்னாடி பெண் கல்வியை த நான் தமிழ்நாட்டை சொல்கிறேன். தமிழ்நாட்டில் பெண் கல்வி பெண் கல்விக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஒரு வாக்கு வங்கிக்காக இருந்தாலும் கூட ஒரு பெண் கல்விக்கான முக்கியத்துவம் ரொம்ப கொடுத்துருக்காங்க. பெண்கள் இடைநிற்றல், அதாவது படிக்க விட்டுட்டு வீட்டுக்கு வேலைக்கு போகிறது, ஏதோ அந்த மாதிரி இடைநிற்றலை வந்து கணிசமான அளவு குறைத்திருக்கிறாங்க தமிழக அரசு. அதில் பெண்கள் வேலைக்கு செல்லும் சதவீதம் அறுபத்தி நாலு சதவீதமாக இருக்குது தமிழ்நாட்டில். இது வந்து தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய மத்திய மத்திய அரசினுடைய புள்ளி விவரம். நாட்டிலேயே படித்து வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிகம் இருப்பது தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, தமிழ்நாட்டின் கிராமங்களை சேர்ந்த பெண்கள் கூட வேலைவாய்ப்புக்காக நகரங்களுக்கு இடம்பெறும் சூழல் ஏற்படுகிறது. நீங்கள் முக்கியமாக பாருங்கள், நகரங்களை நோக்கி நகர்றாங்கன்னா எந்த நகரத்தை நோக்கி நகர்வாங்க? தொழில் வாய்ப்பு, தொழில் உற்பத்தி மற்றும் சேவை எங்கே, சேவை தொழில்கள் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் இவங்க நகர்வாங்க. அப்படி பார்த்தா சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், இதுதான் முக்கிய மூணு முதல் மூணு இடங்களில் அது இருக்குது. சரி, இதில் அறுபத்தி நாலு சதவீதம், அதாவது தமிழ்நாடு மாநில அரசின் திட்ட ஆணைய தகவல் படி அறுபத்தி நாலு சதவீதமாக இருக்குது வேலைக்கு செல்ல பெண்களுடைய இது வந்து விகிதம் வந்து அறுபத்தி நாலு சதவீதம் இருக்குது. இது மத்திய அரசினுடைய தகவலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, அதாவது மத்திய அரசு வந்து இந்தியா முழுமைக்காக எடுக்குது. தமிழ்நாடு மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி நாலு. இது தேசிய சராசரியை விட இருபத்தோரு சதவீதம் அதிகம். சரி, ஏன் இவங்க வந்து முதல்ல இவங்க ஏன் இடம்பெயர்றாங்க? தமிழ்நாடு தமிழ்நாட்டில் நகரங்களில் நகரங்களை நோக்கி ஏன் இடம்பெயர்றாங்க? ஒன்று, அப்படி இடம்பெயர்வதால் ஏற்படக்கூடிய சமூக தாக்கங்கள் என்ன? இது இரண்டு. இந்த ரெண்டையும் இந்த இதில் நம்ம பார்க்கலாம். என்ன பெரிய தாக்கம் வந்துட போகுது? பெண்கள் வேலைக்கு செல்வது வந்து குடும்பத்துக்கு நல்லது தானே அப்படிங்கிற பொது நோக்கங்கள் வந்து பெரும்பான்மையாக எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விவாதம். அது ஓகே. இப்போ இங்கே என்ன நுணுக்கமாக பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னா, ஏன் கிராமத்துலேருந்து வராங்கன்றதுக்கு ஒரு காரணம் முதல்ல சொல்லிடுறேன். கிராமங்களில் மே மேக்சிமம் வேலை வாய்ப்புங்கிறது என்ன கிடைக்கும்? விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு கிடைக்கும். பெண்கள் வந்து காளான் வளர்ப்பு, மற்ற பயிர் வேளாண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அரசாங்கம் சில நிதியுதவி செய்யும். இவங்களும் அந்த அங்கே இருக்கிறதுனால அந்த வேலையை செய்யலாம். ஆனால் அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அது போதுமானதாக இருக்கிறதா அப்படின்னா இல்லை. இன்னொரு முறை வந்து அந்த கோவை பகுதிகளில் கடைபிடிக்கப்படுறதை பார்த்துருக்கேன். கோ கோவை, உடுமலைப்பேட்டை, அந்த ஸ்பின்னிங் மில்ஸ் நிறைய இருக்கிற ஏரியாக்களில் ஒரு நடைமுறை இருக்கும். எப்படின்னா, ஒரு பெண் வந்து வயது இருபது வயது பெண் வந்து வேலைக்கு சேர்ந்து நாலு வருஷம் அங்கே வேலை பார்க்கணும். அங்கேயே தங்கியிருந்து வேலை செய்யணும். அங்கேயே தங்கியிருந்து வேலை செய்து செய்யும்போது ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள்ங்கிறது வேறு. தரமில்லாத உணவு இருக்கும், தங்குமிடம் அவ்வளோ பெரிய வசதியாக இருக்காது. இதையெல்லாம் சகிச்சு கொண்டு தான் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகணுங்கிற நிலைமையில் இருக்க பெண்கள் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஊதியம் அப்படின்னா, நாலு வருஷம் வேலை செஞ்சாங்கன்னா திருமணத்துக்கு தேவையான நகை அண்டு பணம், இது ஒரு இது ஒரு பேக்கேஜாகவே கொடுத்து நடக்கிறதுக்கெல்லாம் நானே நேரடியாக கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்படி இவங்க ஏன் இங்கேருந்து போகிறாங்கன்றதுக்கான காரணம், கிராமத்தில் இருந்தால் இவங்களுடைய வாழ்வாதாரத்துனா சாப்பாட்டுக்கு வேணால் காசு கிடைக்கும். அதுவே ஒரு ஒரு கடினமான விஷயமாக தான் சில கிராமங்களில் இருக்கும். அப்போ கிராமம் சார்ந்து பெண்கள் தொழில்கள் செய்யணும் வைக்கணுன்றதுனா, இப்போ அந்த எரிவாயு, சாண எரிவாயு தயாரிக்கிறது, அங்கே இருந்த இடத்துலையே தயார் பண்ணக்கூடிய சில தொழில் முனைவோர் இதெல்லாம் நிறைய இருக்குது, ஆண்டர்பிரினர்ஷிப்லாம் இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கிராமங்களிலிருந்தே பண்ணலாம். பட் இது வாழ்வாதாரத்தை அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு பயன்படாதுங்கிறதுனால தான் இவங்க நகரங்களை நோக்கி நகர்றாங்க. அப்போ தான் இந்த மில்லு வேலைக்கு வர்றது. அதில் வந்து சம்பளம் ரெண்டு ஷிஃப்ட்டு பார்க்கணும் அப்படின்னா உடல் ரீதியாக கடினம் தான். இருந்தாலும் தனக்கு ஒரு இலக்கு இருக்குது, ஏதோ ஒரு இலக்கு. பெ பெரும் பெரும்பான்மை பெண்களுக்கு வந்து திருமணத்திற்கு பணம் சேர்க்கணுன்ற ஒரு பெரிய இலக்கை நோக்கி அவங்க போகிறாங்க, போவாங்க. அப்போ அந்த விஷயங்கள் நடக்கும். இப்போது நீங்கள் இந்த நகரங்களை நோக்கி பெண்கள் ஏன் வராங்கன்றதுக்கு சொல்லிட்டோம். எவ்வளோதான் கல்வி அறிவு கொடுத்தா கூட, கல்வி அறிவில் வந்து பெண்கள் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கூட, நீங்கள் தொழில் வாய்ப்புகளுக்கு வந்து தொழில் புரிவதற்கான வாய்ப்புகள் வந்து கிராமங்களில் அதிகமாக இல்லை. அது ஒரு பெரிய விடயம். இந்த கிராமங்கள் அதிகமான தொழில் வாய்ப்பு இல்லாதனால நகரத்துக்கு வர்றாங்க அப்படின்னா என்ன த உங்களுக்கு இதில் இதாகுது அப்படின்ட்டா, ஒன்று இடப்பற்றாக்குறை. நகரங்களில் இடப்பற்றாக்குறை ஏற்படுது. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு நகரங்கள்லேருந்து இங்கே வந்துட்டாங்கன்னா அந்த நகரம் வந்து ஜன நெருக்கடி அதிகமாகும். ஜன நெருக்கடி அதிகமானால் சுகாதாரம் கேள்விக்குறியாகும். அப்போது அந்த தொற்று நோய்கள் இந்த மாதிரி தொற்றுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். நான் சொல்கிறது middle class, even high class கூட இட நெருக்கடியில் வந்து ச சிக்கும்போது அவங்களுக்கும் நோய்க்கு வந்து கிருமிக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுல்ல. இவங்க வந்து ஹை கிளாஸு மிடில் கிளாஸ்லாம் தெரியாது, தாக்கிரும். ஸோ இந்த வேலைவாய்ப்பின்மை வேலைவாய்ப்பு வந்து பர பரவலா பரவலாக்கம் செய்யாமல் விடுவது அரசினுடைய ஒரு குறையாக இருக்குதோன்னு என்னுடைய சந்தேகம். இவங்க கிராமங்களையும் இந்த வேலையை பார்க்கலாம், கிராமங்களில் இருக்க பெண்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும்னா இவங்க இந்த இந்த ஸ்டெப் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நகரங்கள் நோக்கி வர்றது. இன்னொன்று, இந்த பெண்களின் பாதுகாப்பு மிக குறிப்பாக அதில் கவனிக்கப்படுகிறது. பெண்களோட பாதுகாப்பு இதில் என்ன இதாகும் பாருங்கள். பெருநகரங்களில் எவ்வளோ குற்றங்கள் நடக்குது. அவ்வளோ குற்றங்களுக்கும் காவல்துறையுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய பணிச்சுமை காரணமாக குற்றங்களை தடுக்கக்கூடிய வேலைகளை அவங்க இயங்கிறது கடினம். குற்றம் நடந்ததுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்குற வேலையை மட்டும்தான் காவல்துறை பார்க்குது. குற்றத்தை தடுக்க வேண்டிய வேலையை பார்க்கக்கூடியதும் காவல்துறையினுடைய ஒரு பணியாக, ஒரு பிரிவினருடைய பணியாக இருக்கும். உளவுத்துறை என்று இருப்பார்கள், அவர்கள் முன்பே கண்டறிவார்கள், பெரிய குற்றங்கள் நடக்காமல் த தடுக்க வேண்டும். ஆனால் இந்த உளவுத்துறை என்பது இப்போ வேறு மாதிரி பயன்படுது, அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுறதுனால ஏற்படுற விஷயங்கள் தான். நடந்ததுக்கப்புறம் நீங்கள் என்கொயரி, விசாரணை அப்படிங்கிற அடிப்படையில் போய் குற்றங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அப்போது இந்த நகரங்களை நோக்கி நகர்ற வா வே முறையை பெண்கள் நகரங்களை நோக்கி நகர்ந்து வர்ற இதை ந நிறுத்தினாலே உங்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்படுது? சு சுகாதாரம், பெண்கள் பாதுகாப்பு, இந்த இரண்டுக்கும் வந்து ஒரு இதாகும். உடனே பெண் இது வேறு விதமான கருத்துக்கள் சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்படின்னா நீங்கள் வந்து கிராமத்திலே இருக்க சொல்கிறீங்களா, நகரத்துக்கு யாரும் வரக்கூடாதா? சரி, நகரம் என்பது ஒன்றும் வேற்று கிரக மனிதர்களாலோ இல்லை வித்தியாசமான மனிதர்களாலோ ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட உருவாக்கப்பட்ட இடம் இல்லை.
நகரம் நகரமாக இருக்கிறது. இன்னொன்று அந்யோன்யம் என்று சொல்வார்கள். அந்யோன்யம் அதாவது அடுத்த வீட்டாருடைய அந்யோன்யம். இந்த அண்டை வீட்டாருடைய அந்யோன்யம்ங்கிறது வந்து நகரங்களில் மிக குறைவு. அது குறை வந்து ஆட்கள் அல்ல, அவர்களுடைய பணிச்சுமை. ஏதோ சந்தர்ப்பம் கிடைச்சா தான் பேசுவாங்க. அந்த அந்த இது குறையுது. அப்போது இந்த இந்த அந்யோன்யங்கள், இந்த அருகாமை இருப்பவருடைய விவரங்கள் தெரியாத ஆட்கள் நிறைந்திருக்கிற இடங்களில் குற்றங்கள் எளிதாக நடக்கும். நான் இம்பேக்டை தான் சொல்லிட்டு வரேன். அப்போ பெண்கள் வேலைக்கே போகக்கூடாதான்னு குதர்க்கமான கேள்விக்குள்ளே போயிடாதீங்க. வேலை வாய்ப்பை கிராமங்களை நோக்கி அதிகப்படுத்துங்கள். ஏன்னா மாநில அரசு உடைய புள்ளி விவரப்படி பெண் கல்வி அதிக அளவில், பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் அதிகமாக படித்து அவர்கள் தொழிலுக்குன்னு வரும்பொழுது அவர்கள் அவரவர் இருப்பிடத்திலேயே அந்த வேலைவாய்ப்பை கொடுத்தால் ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். ஸோ நகரங்களை நோக்கி ஏன் நகர்கிறார்கள் என்பதற்கான காரணமும் சொல்லிட்டேன். அப்படி நகர்ந்தால் என்னென்ன தாக்கங்கள் நகரங்களில் ஏற்படுகிறது என்பதையும் கூறியிருக்கிறேன். கவனிக்க வேண்டியவர்கள் கவனியுங்கள். இதை சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் செயல்படுத்துங்கள். தொடர்ந்து நாம் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.